இப்போ பயிற்சியாகி அப்படியே ரிவேர்ஸில் வருவார். ராகுவும் கேதுவும் 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. நம்மள்ட்ட பேசுகிறவெல்லாம் வந்து அவன் கஷ்டத்தை நம்மள்ட்ட சொல்லிட்டு இருப்பான். கேட்குற கேள்வி போகிற, ஆனால் நானே இங்கே இப்போ உட்காந்துருக்கேன், உங்கள் கஷ்டத்தை பெற கேட்குறது. அதாவது இந்த சபலத்தினால தான் கெட்டு போகிறது எப்போவுமே. எதை செய்யக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்கிறானோ அதை செய்யலாங்கிறது தான் சபலம். முதல்ல என்ன சொன்னார்? மனச்சபலம் அப்படின்னார், சஞ்சலம் அப்படின்னார். அடுத்த வார்த்தை என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் மூலம் பயம். புரிஞ்சுக்குங்க, அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம போகிறது பெருசு இல்லை, போயிட்டு வந்துடுவோம் 5 நிமிஷத்தில். அதுக்கப்புறம் வர பயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வாழ்க்கை பூரா வச்சு செய்யும் உங்களை. உங்கள் அதாவது கும்பத்தை ராகு இருக்கிற இடத்த, அந்த மிதுன ராசியிலிருந்து கும்பராசி 9ஆம் இடம், ராகு இங்கே தான் உட்காந்துருக்கார். அந்த பார்வைப்படுவதனால குரு பார்க்க கோடி நன்மை. இந்த பார்வைப்படுவதனால ராகு என்னதான் இடைஞ்சல் பண்ணி அவரால் உருண்டு திரண்டு நமக்கு 1000 கஷ்டங்கள் இந்த சந்தில பூந்து வந்து அந்த சந்தில பூந்து வந்து கெடுதல் பண்ண நினைத்தாலும் குரு சில நேர காலகட்டத்தில் அதை தடுப்பார். இப்போது டாக்டர்கிட்ட போகிறோம், காய்ச்சல் உடம்பு சரியில்லை ஏதோ ஒரு நோய், அவர் எல்லாம் செக் பண்ணிவிட்டு மருந்து மாத்திரை டானிக்கு எல்லாம் கொடுத்துட்றாரு. அவராக குடிப்பார், நமக்கு நாம தான் அதை குடிக்கிறோம். இது கண்கண்ட உண்மை. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். வேறு எங்கேயோ போகிறோம், என்னென்னமோ பண்ணுறோம். நம்ம கோயிலுக்கு போக மாட்டோமா? கோயிலுக்கு போனால் அதை கெடுதல் வந்துடுமா நமக்கு? அடுத்தது கேதுக்கு வருவோம். கேது பகவான் அப்படிங்கிறவர் விருச்சிகத்துக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம். விருச்சிக ராசியில் பிறந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அபரிமிதமான யோகம் இந்த 1.5 வருஷத்துக்கு. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்புருந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம பாடசாலை சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். வருகிற 26/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் மாலை 4:30 மணி அளவிலே ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். ஒரு வருடம் 6 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகும். ராகுவுடைய வேலை அப்படின்னு எடுத்தனால் நரம்புகளுக்கு அதிபதி, வெளிநாடு போகிறக்கு அதிபதி ராகு தான். அதே மாதிரி கெட்ட பழக்கம், பேட் ஹேபிட். ஒருத்தருக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டாயிருது, ஏதோ ஒன்று. இப்போது சின்ன மூக்குப்பொடி போடுறதுன்னு எடுத்துங்க, நிறைய வந்துருச்சு இப்பெல்லாம். அதே மாதிரி காதல் திருமணம் பண்ணுறான்னா 7, 8 ராகு இருக்கணும். இப்படியெல்லாம் ராகு எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு அவனுடைய பேட் ஹேபிட்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி கேது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானத்தை கொடுப்பார்.
சன்னியாசத்தை கொடுக்கக்கூடியவர், துறவரம் மூடக்கூடியது, பரதேசம். பரதேசின்னு எல்லா தேசங்களும் சுற்றுறதுக்கு பேர் தான் பரதேசின்னு பேர். அது திட்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். சாதுக்கள் இவங்களுக்கெல்லாம் பரதேசின்னு பேர், அவங்களுக்கு தான் பேர். அப்போது அந்த மாதிரி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், துறவரத்தை பற்றி சொல்லக்கூடியவர், இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தவம், ஜபம், யோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இன்னொரு முக்கியமான விஷயம், கேது பகவான் சரியில்லைனால் சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்கு அவர் தான் அதிபதி. நீதிமன்றம் அப்படின்னு ஒருத்தர் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் மாற்றான் அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு கேது சரியில்லைங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி துறையில் அவன் அவஸ்தைப்படணும். லக்னத்தில் கேது இருந்தால் நான் சொன்ன மாதிரி ஆன்மீக துறையில் சாதிக்கலாம். சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, விளையாட்டு, சினிமா, பிரஸ், பத்திரிகை, மீடியா இந்த மாதிரி துறைகளில் சாதிக்கலாம். திருமண வாழ்க்கையில் அது ராகு கேது தோஷம் அப்படிங்கிறதுல வந்துடும். ஏன்னா லக்னத்தில் வந்துச்சுன்னா ஏழாம் இடத்துல ராகு வரும். அப்போ அது சர்ப்ப தோஷம் அப்படின்னு ஆயிரும், ராகு கேது தோஷம், அதுக்கு தடை ஏற்படும். ஆனால் அவனுடைய ப்ரொஃபஷனல் தொழில் உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை சார்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி ராகு லக்னத்தில் இருந்தாலும் கெட்ட பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அவன் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் வெளிநாடு அந்நிய தேசம் போயே தீரணுங்கிறதும் வாக்கியம். யோகத்தை கொடுப்பார், கடல் தாண்டக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியது ராகு பகவான். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ராகுவும் கேதுவும் வருகின்ற 26/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்தும் சிம்ம ராசிக்கும் போறார். அப்படி அவங்க பயிற்சியாகும் பொழுது நம்ம 12 ராசிகளுக்கு அது என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம விரிவாக தெளிவாக இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக இவ்வளோ நாளாக இதுதான் நம்ம viruchigam rasi. ராகு பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இவ்வளோ நாளாக 1 2 3 4 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்தார். இப்போ பயிற்சியாகி அப்படியே ரிவேர்ஸில் வருவார். ராகுவும் கேதுவும் 4ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. 4ஆம் இடத்துக்கு வரும் பொழுது நன்மையா அப்படின்னு பார்த்தால் கண்டிப்பாக நன்மை அல்ல, கெடுதல் தான். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகு நல்லது பண்ணால் கேது நல்லது பண்ண மாட்டார், கேது நல்லது பண்ணால் ராகு நல்லது பண்ண மாட்டார். யாரோ ஒருத்தர் தான் பேலன்ஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் சில எக்ஸெப்ஷன் இருக்குது இந்த ராகுக்கு. அதாவது இந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4ஆம் இடத்துக்கு வரும் பொழுது அடிக்கடி நம்ம காதில் இந்த துக்க செய்திகள் அப்படிங்கிறத கேட்க வைப்பார். அதாவது நாமளே ஒரு கவலையில் சங்கடத்தில் தான் எப்போவுமே இருப்போம். நம்மள்ட்ட பேசுகிறவெல்லாம் வந்து அவன் கஷ்டத்தை நம்மள்ட்ட சொல்லிகிட்டு இருப்பான். கேட்குற கேள்வி போகிற ஆனால் நானே இங்கே போய் உட்காந்துருக்கேன், உங்கள் கஷ்டத்தை படுற கேட்குறது. எவன்கிட்ட போய் பேசுகிறாலும் அவன் அதை இந்த மாதிரியே திருப்பி திருப்பி நம்ம காதில் அவனோட கஷ்டங்களே கேட்டு கேட்டு சலிச்சு போயிடும். அதாவது காசிக்கு போய் சொரிய காலில் விழுந்தேன் அப்படிம்பாங்க. இங்கே இது முடியலன்னு சொல்லிட்டு அங்கே போகிறோம், அங்கே போய் அதை விட கஷ்டப்படுறோம் அப்படிம்பாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி நமக்கே இங்கே என்னடா பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம யார்ட்டையோ பேச்சு கொடுத்து நண்பர்கள்ட்ட பேசுவோம், கொஞ்சம் மனக்கவலையை மறப்போம் அப்படின்னு பேச்சு கொடுத்தா அவனுக்கு அதை விட கவலையை நம்மள்ட்ட சொல்லிட்டு இருப்பான். இப்படியே தான் இந்த மாதிரி ஒரு செய்திகள் நம்ம காதில் விழுந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்புங்கிறது உண்டாகுது. அப்புறம் மன சஞ்சலங்கள், மன சஞ்சலம்னா சபலம், இதுக்கு பண்ணலாமா அதை பண்ணலாமா, அதாவது இந்த சபலத்தினால தான் கெட்டு போகிறது எப்போவுமே. எதை செய்யக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்கிறானோ அதை செய்யலாங்கிறது தான் சபலம். இன்னைக்கு ஒரு நாள் பண்ணி பார்ப்போம் என்ன ஆயிரும், இப்போ ஒரு கால் வேண்டாகும், இன்னொரு கால் எடுத்து வைக்கும், ஒரு கால் முன்னாடி போகும். அப்போ இன்னொருத்தன் வருவான் கிட்ட, அந்த வாடா நான் அங்கே தான் போகிறோம் வா போயிட்டு தான் வருவேன், என்ன ஒரு நாளைக்கு என்ன ஆயிருப்போகுது. இந்த மாதிரி மனோ சபலங்களையும் சஞ்சலங்களையும் கொடுக்கும். இந்த மாதிரி மது மாது இந்த மாதிரி என்னென்ன தீய பழக்கங்கள்லாம் இருக்கோ அதில் எல்லாம் ஈடுபட்டு தான் பார்ப்போமே, கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்குமான்னு பார்ப்போம். அப்படி அதுக்கெல்லாம் ராகுதான் அதிபதி. அதனால தான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். அப்படியும் நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணி வேண்டாம்டா நமக்கு எதுக்கு புது பழக்கம் உட்காந்துருப்பீங்க. மற்ற வருவா, வாடா மாப்பிள்ள நாங்கள் தான் போகிறோவா, எனக்கு அதே பிரச்சனை தான், நீ சொல்லிட்டு நான் சொல்லலை, வா போனால் எல்லாம் சரியாக போயிடுவான்னு கூப்பிடுவான். அப்போவும் மனசை கண்ட்ரோல் பண்ணி இருந்துட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இல்லை மாட்டினீங்கன்னா அது வாழ்க்கை போகிற அந்த பிரச்சனை ஏற்படுத்தும். இதெல்லாம் ஒரு எச்சரிக்கைக்காக சொல்கிறேன், நம்ம கவனமாக இருக்கணும், அதுக்காக சொல்கிறேன். ஏமாந்து போகிறதுங்கிறது நிறைய பேர் போகிறவனு தடுக்க முடியாது. போகாதவனும் இருப்பீங்கள, பழகாதவனும் இருப்போம்ல, அவன் பழகிற நேரம் அப்போது ஓ நமக்கு இப்போ டைம் இப்படி இருக்குது, இது கால் வச்சா மாட்டிப்போம், இவர் இப்படி சொல்லியிருக்காரு, அதனால் யார் கூப்பிட்டாலும் நம்ம போகக்கூடாது, கஷ்டம் வந்தால் வந்துட்டு போகுது, தானாக சரியாக போயிடுறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நம்ம வரணும். அதுக்காக தான் இந்த மாதிரி சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பெண்கள் மூலம் பயம்னு போட்டிருக்கு. ஆண்களாக இருந்தால் அதை அப்படியே மாற்றி எடுத்துக்கலாம். பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலம் பயம். முதல்ல என்ன சொன்னார்? மனச்சபலம் அப்படின்னார், சஞ்சலம் அப்படின்னார். அடுத்த வார்த்தை என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் மூலம் பயம். புரிஞ்சுக்குங்க. அப்போ சபலத்தின் மூலமாக நம்ம ஏதாவது போய் எங்கேயாவது மாட்டி பிரச்சனைகள் வந்துருச்சு, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இப்போல்லாம் இருபாலரும் சமமாக தான் இருக்கீங்க. அதனால் அதை மாட்டிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை பூரா வெளியில் வர முடியாமல் மாட்டிப்போம். இப்போ மனச்சபலத்தினால நம்ம பெண்கள் மூலம் பயம்னு போட்டிருக்காரு சித்தர். இப்போ நம்ம ஏதாவது போய் வெளியில் போயிடுறோம், மாட்டிடுறோம், ஏதாவது தேவையில்லாத தவறு இழைச்சிட்றோம் அப்படின்னா அது உங்கள் மனசை டெய்லி போட்டு போட்டு பாதிக்கும். பயம், ஐயோ இப்படி பண்ணிட்டுமே பண்ணிட்டுமே, அதன் மூலமாக நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ, வீட்டுக்கு தெரிஞ்சு போயிடுமோ, வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு வந்துடுமோ, உடல்நல ரீதியான பிரச்சனை வந்துடுமோ, இப்படிலாம் பல கலக்கங்களையும் குழப்பங்களையும் கொடுக்கும். அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம போகிறது பெருசு இல்லை, போயிட்டு வந்துடுவோம் 5 நிமிஷத்தில். அதுக்கப்புறம் வர பயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வாழ்க்கை பூரா வச்சு செய்யும் உங்களை. அதனால் அது கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எப்போவுமே. ஏன்னா நிறைய பேருக்கு கஷ்டப்படுறாங்க, கண்ணால் பார்க்குறோம்ல, அதனால தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன், எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன், விளையாட்டுக்கோ இருக்க சொல்லலை. ரெண்டாவது பிரயாண விக்னம், மூன்றாவது போக்குவரத்தில் தடை. ஏதோ ஒன்றுக்கு கிளம்பி வைக்க முக்கியமாக வேண்டாம், எங்கே போகிறேன்பா, சரி போ, பைய கொண்டே வச்சுட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம். இப்படியே யாரோ ஒருத்தர் எங்கே அடுத்தது இன்னொரு நாள் கேட்பான், அதெல்லாம் போய் வேஸ்ட்டு, நீ போகிறதே வேஸ்ட்டு, அது நல்ல காரியம் தான் நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் அது அந்த தடையாக சொல்லக்கூடிய வார்த்தையே விக்னம். யார் எடுத்தாலும் வேண்டாம், போகாத, நீ போகிறது எனக்கு சரிப்பட்டு வரல, மழையில் போகாத, வெயிலில் போகாத, அப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்லி நம்ம போகிறத தடுத்து நிறுத்தி இந்த காரியத்தை உருப்பட விடாமல் பண்ணிடுவாங்க. அப்போ அதுதான் பிரயாண விக்னம். ஒரு காரியத்தை செய்யலான்னு 10 தடவை முடிவெடுப்போம், 10 தடவை தடங்களாகும். யாரோ ஒருத்தர் ரொம்ப கூட தூக்கி போட்டு நான் பண்ணவே இல்லை போங்கடா அப்படின்ட்டு போயிடுவோம். அந்த மாதிரி தடைகளை எல்லாம் கொடுக்கும். இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் நடக்கிறது. இதுதான் வந்து இந்த ராகு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கெடுதலான பலன்கள். ஆனால் குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறார்.
9ஆம் பார்வையை பார்க்கிறார். உங்கள் அதாவது கும்பத்தை ராகு இருக்கிற இடத்த அந்த மிதுன ராசியிலிருந்து கும்பராசி 9ஆம் இடம். ராகு இங்கே தான் உட்காந்துருக்கார். அந்த பார்வைப்படுவதனால குரு பார்க்க கோடி நன்மை. இந்த பார்வைப்படுவதனால ராகு என்னதான் இடைஞ்சல் பண்ணி அவரால் உருண்டு திரண்டு நமக்கு 1000 கஷ்டங்கள் இந்த சந்தில பூந்து வந்து அந்த சந்தில பூந்து வந்து கெடுதல் பண்ண நினைத்தாலும் குரு சில நேர காலகட்டத்தில் அதை தடுப்பார். அதையும் மீறி ராகு வந்து இடைஞ்சல் பண்ணத்தான் செய்வார். ஏன்னா ராகுங்கிறவர் பாம்பு, எந்த சந்தில வேணாலும் பூந்து வந்துடுவார். நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கணும். நமக்கு உடம்பு சரியில்லை, நம்ம தான் வைத்தியம் பண்ண முடியும். இப்போது டாக்டர்கிட்ட போகிறோம், காய்ச்சல் உடம்பு சரியில்லை ஏதோ ஒரு நோய், அவர் எல்லாம் செக் பண்ணிவிட்டு மருந்து மாத்திரை டானிக்கு எல்லாம் கொடுத்துட்றாரு. அவராக குடிப்பார், நமக்கு நாம் தான் அதை குடிக்கிறோம். நாம் அவர் சொன்னபடி அந்த டேப்லெட்டும் அந்த இது அதுதான் பரிகாரம். நாம் எடுத்துட்டால்தான் நம்ம உடம்பு குணமாகும். அப்போ இந்த ராகு சரியில்லாத காரணத்தினால் நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா அனுமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத அவசியம் பண்ணணும். வேற ஒன்றும் பெரிய பிரச்சனையும் அதை மலையை தூக்க சொல்ல, கல்லை உடைக்க சொல்லக்குள்ள முடியாத காரியத்தை பண்ண சொல்லலை. முடிந்த காரியம் ஆஞ்சநேயர் வழிபாடு எப்போ பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை என்னைக்கு பண்ணணும். விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலோ இல்லை எந்த கோயிலில் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவரை போய் வேறு எதுவும் வேண்டாம், வெண்ணெய் மட்டும் ஒரு பாக்கெட், ஒரு 50 கிராம் வெண்ணெய் அவருக்கு பிடிக்கும். ரொம்ப நவநீத பிரியன்னு பேர். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் பிரியம். அதனால் வெண்ணெய் வாங்கி வைத்து கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து வந்தால் இந்த ராகு நான் சொன்ன அனைத்து கெடுதலையும் ஒன்றும் பண்ண முடியாது. தூசி போல ஆஞ்சநேயர் உடைச்சிருவார். இது கண்கண்ட உண்மை. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். வேறு எங்கேயோ போகிறோம், என்னென்னமோ பண்ணுறோம், நம்ம கோயிலுக்கு போக மாட்டோமா? கோயிலுக்கு போனால் அதை கெடுதல் வந்துருமா நமக்கு? அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகிறதுங்கிறது அவ்வளவு முக்கியம். வேற எங்கேயோ அங்கே அந்த நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு போங்க, அங்கே இருக்கிற ஆஞ்சநேயருக்கு போங்கெல்லாம் சொல்லலை. வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அதுவும் செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் தான் போக சொல்கிறோம். அது உங்கள் நன்மைக்காக, எங்கள் நன்மைக்காக இல்லை. உங்களுக்கு ராகுவனுடைய தோஷம் விலகணும் அப்படிங்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமை என்று கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு 4-5 வாரம் போய் பாருங்களேன். நான் சொன்ன மாதிரி வெண்ணெய் வச்சு அர்ச்சனை பண்ணி பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் உண்டாகும். சகலத்திலையுமே குடும்ப அமைதியாக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியாது. அந்த பிரச்சனை என்னங்கிறதுலேருந்து மாற்றம் வரும். நீங்களே சொல்லுவீங்க, இந்த வீடியோ பார்த்தேன், இந்த பதிவை பார்த்தேன், இவர் சொன்னார், இவர் சொன்ன மாதிரி செஞ்சேன், அவர் அடித்து சொன்னார், மற்ற இடத்துக்கெல்லாம் போகிறீங்க போக மாட்டியா, இப்போ கோயிலில் என்ன இதாக பண்ணியிருந்தாரு, அதுக்காக வேண்டி நான் கோயிலுக்கே போகாதவன், என்னதான் ஆயிருது போய் தான் பார்ப்போன்னு நான் போனேன். போய் பார்த்தேன், இந்த 5 வாரம் போய் பார்த்தேன், எனக்கு இந்த காரியம் நடந்தது. நீங்களே உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்கள் எல்லார்ட்டையும் சொல்லுவீங்க, இந்த பதிவை பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அந்த மாதிரி அந்த கோயிலுக்கு போ, அது உனக்கு சரியாயிரும், அந்த பரிகாரத்தை பண்ணுன்னு சொல்லுவீங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும், ராகு தோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்தது கேதுக்கு வருவோம். கேது பகவான் அப்படிங்கிறவர் விருச்சிகத்துக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். அதாவது viruchiga rasi 12, 11, 10, 10க்கு வந்துடுறார். 10ஆம் இடம் சூப்பர். தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். கேதுவை பற்றி கவலைப்பட வேண்டாம், மிகச்சிறப்பாக போட்டிருக்கார். வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம்.
விருச்சிக ராசியில் பிறந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அபரிமிதமான யோகம் இந்த 1.5 வருஷத்துக்கு. எதிர்பார்க்காத ஒரு வருமானம், திடீர்னு பல நாள் வந்து இழந்த செல்வங்களை இப்போ சம்பாதிக்கலாம், சேமித்து வச்சுக்கலாம் இனிமேல் வர காலத்துக்கும். வீடு இல்லாதவர்கள் கண்டிப்பாக இடமா வாங்கி போடலாம், வீடாக வாங்கி கட்டலாம், கட்டின வீட்டை வாங்கி போடலாம், விவசாய நிலங்கள் வாங்கலாம், தோட்டங்கள் அமைக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் போட்டிருக்கு. சொத்து வாங்கலாம், பொருள் சேமிப்பு, அதாவது இருக்குது, எல்லாமே இருக்கும், இருந்தாலும் அடுத்ததுக்கு சேமித்து வச்சுக்கிறது, டெபாசிட் பண்ணி வச்சுக்கிறது, இந்த சேமிப்பு அப்படிங்கிறது நடக்கும். செய் தொழிலில் ஆதாயங்கள் உண்டு, போதிய வருமானம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் நம்ம சொந்த பந்தங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் நமக்கு அனுகூலமாக, கெடுதல் பண்ணாமல் அந்யோன்யமாக சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக உதவுவார்கள், ஹெல்ப் பண்ணுவாங்களாம். நமக்கு ஒரு காலகட்டத்தில் முடியலைன்னா அவங்கெல்லாம் உதவி பண்ணி தூக்கி விடுவாங்க. வந்து நான் இருக்கேன்டா வாடா, தைரியமாக வாடா. அதாவது பணம் இருந்தாலும் செய்யக்கூடிய செயலுக்கு ஆட்கள் ஆள்பலம் தேவை, மேனுவலாக. அதற்குண்டான உதவிகளும் உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் செய்வார்கள். விவசாயிகள் அதிக அளவு கொள்முதல் செய்வார்கள், அதை அப்படியே வியாபாரம் செய்வார்கள், லாபங்களும் ஏற்படும் போட்டிருக்கார். அபிவிருத்தியாகும் ஸ்தல யாத்திரைகள், புனித ஸ்தல யாத்திரை மேற்கொள்ளலாம். காசி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி 12 ஜோதிர்லிங்கம், இந்த மாதிரி இதெல்லாம் போகிறாங்கல்ல, கைலாயம், இந்த மாதிரி போகிறதெல்லாம் பெரிய பெரிய க்ஷேத்ராடனம்னு பேர். ஆலய வழிபாடுகள்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்குது. பொதுவாக பார்த்தோம்னால் விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த ராகு கேது பயிற்சியில் ராகு பகவான் மட்டும் சரியில்லை, அதற்கு மட்டும் நான் சொன்ன மாதிரி அந்த ஆஞ்சநேயர் வழிபாடை செய்து நன்மை பெற்றுக்கொள்ள வேண்டும். கேது நல்லது பண்ணுறாரு. அதுவும் போக இந்த ராகு கேது பயிற்சி வர்றதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுடைய சொந்த ஜாதகமும் ஒரு தடவை பார்த்து இந்த ராகு கேது எங்கே இருக்காங்கிறத பார்த்து தெரிஞ்சுட்டீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் சாதகமாக அனுகூலமாக தவிர இருக்குமே தவிர மற்ற தீமைகளை செய்யாது. எனவே அந்த ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது உத்தமம். இந்த ராகு கேது பயிற்சி தங்களுக்கு நன்மை தர வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.